வணக்கம். பக்திக்கும் தர்மத்திற்கும் சகிப்புத்தன்மைக்கும் இலக்கணமாக திகழும் ஐயப்பன் என்னும் திருநாமம் கோடிக்கணக்கான பக்தர்களின் இதயங்களில் நீங்காத இடம் பிடித்துள்ளது. SABARI MALAI யாத்திரை என்பது வெறும் புனித பயணம் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக அனுபவம். ஐயப்பனின் கதையும் அவரது அவதார ரகசியங்களும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அவர் மேற்கொண்ட லீலைகளும் எண்ணற்ற பக்தர்களை கவர்ந்துள்ளன. இந்த காணொளியில் ஹரிஹர புத்திரனாக அவதரித்த ஐயப்ப சுவாமியின் பிறப்பு முதல் பந்தள ராஜகுமாரனாக வளர்ந்தது வரை, புலிப்பால் கொண்டு வந்தது, MAGISHI யை வதம் செய்தது மற்றும் SABARI MALAI யில் கோயில் கொண்ட வரலாறு வரை அனைத்தையும் விரிவாக காணவிருக்கிறோம். ஐயப்பனின் நாமத்தை சொல்லி விரதமிருந்து இருமுடி சுமந்து SABARI MALAI க்கு செல்லும் ஒவ்வொரு பக்தருக்கும் இந்த வரலாறு மேலும் ஓர் உத்வேகத்தை அளிக்கும் என்பதில் ஐயமில்லை. வாருங்கள், மணிகண்ட சுவாமியின் திருக்கதையை தரிசிப்போம். பந்தள நாட்டில் நீதியும் நேர்மையும் தவறாது ஆட்சி புரிந்த மன்னன் ராஜசேகரனின் ஆட்சியை மக்கள் மிகவும் விரும்பினர். அவரது ஆட்சி காலத்தை பொற்காலம் என்றே பலரும் குறிப்பிட்டனர். ஆனாலும் மன்னருக்கு ஒரு வருத்தம் இருந்தது. தனக்கு வாரிசாக குழந்தை இல்லையே என்ற வருத்தம்தான் அது. எனவே மன்னரும் மகாராணியும் ஒரு குழந்தைக்காக பகவான் பரமேஸ்வரனிடம் மனமுருகி வேண்டினர். அதே நேரம் அசுர குலத்தில் பிறந்த மகிஷாசுரன் என்பவன் கடும் தவம் புரிந்து பிரம்மதேவனிடமிருந்து ஓர் வரத்தை பெற்றான். பூமியில் எவராலும் அவன் கொல்லப்படக்கூடாது என்பதுதான் அந்த வரம். பிரம்மனிடமிருந்து பெற்ற வரத்தின் சக்தியால் அவன் கண்ணில் கண்டவர்களையெல்லாம் துன்புறுத்தத் தொடங்கினான். அவனது அட்டகாசத்திற்கும் அடக்குமுறைக்கும் பயந்து அங்குள்ள மக்கள் வேறு நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து செல்லும் நிலைக்கு ஆளாயினர். ஓர் அதிமானுஷ்ய சக்தியால் மட்டுமே மகிஷாசுரனை கட்டுப்படுத்த முடியும் என்று கருதிய தேவர்கள் துர்காதேவியிடம் முறை முறையிட்டனர். அவள் அவனை ஒரு கடும் போரில் கொன்றாள். தன் சகோதரன் மகிஷாசுரன் மரணத்தில் மிகவும் வருத்தமுற்ற MAGISHI எப்படியும் பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று திட்டமிட்டாள். அவளும் கடும் தவம் புரிந்து பிரம்மனிடம் வரம் பெற்றாள். விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் மகனாக பிறந்த ஒரு குழந்தையால் அல்லாது பிறர் எவராலும் தனக்கு மரணம் உண்டாக கூடாது என்பதுதான் அந்த வரம். சில காலம் கழிந்து MAGISHI தேவலோகம் சென்று தன் சகோதரனின் மரணத்திற்கு காரணமான தேவர்களை துன்புறுத்தத் தொடங்கினாள். இதனால் அச்சம் கொண்ட தேவர்கள் விஷ்ணு பகவானிடம் சென்று தங்கள் நிலையை எடுத்து கூறி மகிஷியின் கொடுமைகளிலிருந்து காப்பாற்ற வேண்டினர். சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் மகனாக பிறந்த ஒருவரால் மட்டுமே மகிஷியை கொல்ல முடியும் என்பதை அறிந்து பகவான் விஷ்ணு பெண்ணுருவம் கொண்டு ஒரு மோகினியாக மாறினார். சிவனுக்கும் மோகினிக்கும் பிறக்கப் போகும் ஆண் குழந்தையை ஒரு குழந்தைக்காக ஏகும் PANDHALAM மன்னர் ராஜசேகரனிடம் சேர்க்க வேண்டும் என்ற திட்டமும் தீட்டப்பட்டது. ஒரு நாள் பம்பை நதிக்கரையில் காட்டில் வேட்டையாடி சென்ற ராஜசேகர மன்னன் இயற்கை அழகை ரசித்துக் கொண்டிருந்தான். அந்நேரம் அக்காட்டில் ஒரு குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டது. உடனே மன்னர் அழுகை வரும் திசையை நோக்கி நடந்தார். அங்கே தரையில் அழகான ஓர் ஆண் குழந்தை. அது தன் கைகால்களை ஆட்டிக்கொண்டு கிடந்தது. மன்னர் சிறிது நேரம் ஒது ஒருவித மனக்கலக்கத்துடன் அங்கேயே நின்றுவிட்டார். பின்னர் ஆவலோடு அக்குழந்தையை எடுத்தார். அரண்மனைக்கு எடுத்துச் செல்ல விரும்பினார். மன்னர் RAJASEKARAN தெய்வீக அம்சம் தெரிந்த அக்குழந்தையை பார்த்து கொண்டிருந்த வேளையில் எங்கிருந்தோ வந்த முனிவர் ஒருவர் அவர் முன் தோன்றினார். மன்னரை பார்த்து அக்குழந்தையை அரண்மனைக்கு எடுத்துச் செல்லுமாறு கூறினார். மேலும் இந்த குழந்தை உங்கள் அரச வம்சத்தின் கவலைகளை நீக்கும். குழந்தை பனிரெண்டு வயதை அடையும் பொழுது அவனது தெய்வீக குணம் வெளிப்படும் என்றும் அதை நீ உணர்வாய் என்றும் கூறினார். குழந்தையின் கழுத்தில் ஒரு தங்கச் சங்கிலியில் ஒரு மணி கிடக்கின்றது. எனவே இக்குழந்தைக்கு MANIKANDAN என பெயரிடுவது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்றும் முனிவர் மன்னரை பார்த்து கூறினார். மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கிய RAJASEKARAN மணிகண்டனை எடுத்துக்கொண்டு அரண்மனையை அடைந்தார். நடந்ததையெல்லாம் தன் மனைவி மகாராணிக்கு எடுத்துரைத்தார். இருவரும் பகவான் பரமேஸ்வரன் தங்கள் வேண்டுதலை கேட்டு அருள் புரிந்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். அரண்மனையில் அனைவரும் அரச குடும்பத்தின் மகிழ்ச்சியில் பங்கு கொண்டனர். ஆனால் அமைச்சர் மட்டும் சோகத்தில் ஆழ்ந்தார். மன்னனுக்கு வாரிசு இல்லாமல் இருந்தால் தனக்கு அடுத்த மன்னர் ஆகலாம் என்று கருதியிருந்த அவருக்கு குழந்தையின் வருகை ஏமாற்றத்தை கொடுத்தது. குழந்தை பருவத்திலேயே MANIKANDAN மிகுந்த ஆற்றலும் அறிவும் உடையவனாக காணப்பட்டான். கலையிலும் சாஸ்திரத்திலும் சிறந்து விளங்கினான். அவனுடைய அமானுஷ்ய ஆற்றலும் அறிவையும் கண்டு அவனது குருவே அதிசயித்து போனார். பந்தள நாட்டில் அமைதியும் வளமும் செழி செழிப்பத் தோன்றியது. ஐயப்பன் ஒரு சாதாரண குழந்தையல்ல, அவன் தெய்வத்த தெய்வத்தன்மை வாய்ந்தவன் என்று ஐயப்பனின் குருதேவர் அரசனுக்கு எடுத்துரைத்தார். அதாவது அந்த குருதேவனின் மகனுக்கு வாய் பேச வராது, காதும் கேட்காது. குரு சோகமாக இருப்பதைக் கண்டு ஐயப்பன், குருவே, ஏன் நீங்கள் இப்படி சோகமாக இருக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்டவுடன், என் மகனுக்கு காதும் கேட்காது, வாய் பேசவும் வராது என்று சொல்ல ஐயப்பன் அந்த மகனின் அருகில் சென்று ஓம் நமச்சிவாயா என்று சொல் என்று மூன்று முறை சொல்லச் சொன்னான். உடனே அந்த பையனும் ஓம் நமச்சிவாயா என்று உச்சரித்தான். உடனே அவனுக்கு காதும் கேட்டது, அவனுக்கு வாயும் பேச வந்தது.
தனது படிப்பும் பயிற்சியும் நிறைவடைந்த பின் MANIKANDAN குருதட்சணை வழங்கி ஆசி பெறுவதற்கு தன் குருவிடம் சென்றான். MANIKANDAN ஆசி பெற குருவின் பக்கத்தில் சென்றதும் குரு அவனை பற்றி யூகித்து அறிந்தவற்றை எடுத்துச் சொன்னார். அவனிடம் தெய்வீக தன்மையும் அமானுஷ்ய ஆற்றலும் இருப்பதாக கூறினார். பின்னர் MANIKANDAN நோக்கி ஊமையும் குருடுமாக இருக்கின்ற தன் மகனுக்கு பேச்சாற்றலும் பார்வையும் தருமாறு வேண்டினார். MANIKANDAN தனது இரு கைகளையும் குருவின் மகன் மீது வைத்தான். என்ன ஆச்சரியம்! அடுத்த கணமே குருவின் மகனுக்கு கண் பார்வை கிடைத்ததாகவும் பேசவும் முடிந்தது என்றும் சொல்லப்படுகிறது. நடந்த இந்த அற்புதத்தை எவரிடமும் சொல்லக்கூடாது என்று வேண்டிக் கொண்டு அரண்மனைக்கு திரும்பினான். இவ்வாறு இருக்க மகாராணி கருவுற்று ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அக்குழந்தைக்கு ராஜராஜன் என பெயர் சூட்டப்பட்டது. மணிகண்டனின் வருகையால் தனக்கு எல்லா நன்மைகளும் கிடைத்ததாக கருதிய மன்னன் RAJASEKARAN தனது வாரிசாக மணிகண்டனுக்கு முடிசூட்ட நினைத்தார். செய்தி எல்லோருக்கும் தெரிவிக்கப்பட்டது. அடுத்த அரசனாக வர ஆசைப்பட்ட அமைச்சர் மட்டும் அதை விரும்பவில்லை. மணிகண்டனை எப்படியும் ஒழிக்க திட்டமிட்டு அதற்காக பல வழிகளை மேற்கொண்டார். ஒரு முறை மணிகண்டனின் உணவில் விஷத்தையும் கலந்துவிட்டார். ஆனால் எல்லா கெடுதல்களிலிருந்தும் MANIKANDAN எப்படியோ தப்பித்து கொண்டான். ஆனாலும் குணப்படுத்த முடியாத காயத்திற்கு உள்ளான MANIKANDAN அந்நேரம் சிவபெருமான் மணிகண்டனை காப்பாற்றினார் என்று சொல்லப்படுகிறது. தனது திட்டங்கள் எதுவும் பலிக்காததால் ஏமாற்றம் அடைந்த அமைச்சர் மகாராணியை சந்தித்து, அம்மையே, உங்களுக்கு பிறந்த மகன் ராஜராஜன் உயிரோடு இருக்கும்போது எங்கிருந்தோ வந்த மணிகண்டனுக்கு முடிசூட்டுவது முறையல்ல என்று கோள் மூட்டினார். அதற்கு என்ன செய்யலாம் என்று கேட்டார் மகாராணி. மகாராணி நோய்வாய்ப்பட்டது போல் கிடக்க வேண்டும் என்றும் புலிப்பாலால் மட்டுமே இந்நோயை குணப்படுத்த முடியும் என்று அரண்மனை வைத்தியரை கொண்டு சொல்ல வைக்கலாம் என்றும் புலிப்பாலுக்காக மணிகண்டனை காட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்றும் அங்கு வைத்து கொடிய விலங்குகளுக்கு MANIKANDAN இரையாகி விடுவான் என்றும் பின்னர் ராஜராஜனை இளவரசன் ஆவான் என்றும் தமது சூழ்ச்சியை ரகசியமாகச் சொன்னார் அமைச்சர். தமது சொந்த மகனின் மீது கொண்டிருந்த அளவற்ற பாசத்தால் மகாராணி அமைச்சரின் திட்டத்திற்கு ஒப்புக்கொண்டாள். திட்டம் நிறைவேறினால் அமைச்சருக்கு உதவுவதாகவும் கூறினாள். பின்னர் தனக்கு கடுமையான தலைவலி மற்றும் வயிற்றுவலி ஏற்பட்டிருப்பதாக மன்னரிடம் கூறினாள். அதை உண்மையென நம்பிய மன்னர் அரண்மனை வைத்தியர்களை அழைத்து மகாராணியின் தலைவலி மற்றும் வயிற்றுவலி நீங்க என்ன செய்யலாம் என்று கேட்டார். அந்நேரம் அமைச்சரின் சூழ்ச்சிக்கு அகப்பட்ட வைத்தியர் ஒருவர் கொஞ்சம் புலிப்பால் கிடைத்தால் நோயை குணப்படுத்தலாம் என்று கூறினார். மகாராணியின் நோயை குணப்படுத்துகின்றவர்களுக்கு தமது அரசாட்சியின் பாதியை வழங்குவதாக மன்னர் அறிவித்தார். புலிப்பால் கொண்டு வர படை வீரர்களின் ஒரு குழுவை மன்னர் RAJASEKARAN காட்டிற்கு அனுப்பினார். ஆனால் அவர்களோ வெறுங்கையுடன் திரும்பினர். அந்நேரம் MANIKANDAN தான் உதவுவதாக கூறினான். அவன் சிறுவனாக இருப்பதாலும் அடுத்து முடிசூட இருப்பதாலும் அவனை காட்டிற்கு அனுப்ப மன்னருக்கு விருப்பமே இல்லை. மணிகண்டனும் மிகவும் அமைதியாக தன்னை காடு சென்று வர புலிப்பால் கொண்டு வர அனுமதிக்க வேண்டும் என்றும் தனக்கு எவ்வித ஆபத்துக்களும் ஏற்படாது என்றும் தன்னுடன் ஆற்றல் மிக்க சில படைவீரர்களை அனுப்பினால் போதும் என்றும் வேண்டினான். இறுதியில் மணிகண்டனின் வேண்டுகோளுக்கு இணங்கி அவனை காட்டுக்கு அனுப்பி வைத்தார் மன்னன் RAJASEKARAN. மேலும் தேவையான உணவையும் சிவபெருமானுக்கு மரியாதை செலுத்தும் பொருட்டு முக்குன்களையும் கூட சில தேங்காய்களையும் எடுத்துச் செல்லுமாறு கூறினார். பகவான் சிவபெருமானின் பஞ்சபூதங்கள் மணிகண்டனுக்கு பாதுகாப்பாக பின்தொடர்ந்து சென்றன. செல்லும் வழியில் இன்னொரு கொடுமையை காண வேண்டியதாயிற்று. தேவர்களை பழிவாங்க நினைத்த MAGISHI என்னும் அரக்கி தேவலோகத்தில் தேவர்களை மிகவும் துன்புறுத்தி கொண்டிருந்தாள். தனது ஆற்றலால் MANIKANDAN அவளை வேகமாக பூலோகத்தில் தூக்கி எறிந்தான். அவள் அழுதையாற்றின் கரையில் வந்து விழுந்தாள். அங்கே கடுமையான ஒரு போர் நடந்தது. முடிவில் MAGISHI வீழ்ந்தாள். அவளது மார்பில் மிதித்து கொண்டு தாண்டவமாடினான் MANIKANDAN. தேவலோகமும் பூலோகமும் அதிர்ந்தன. தேவர்கள் அச்சம் கொண்டார்கள். தன்னை மிதித்து கொண்டு நடனமாடும் இளைஞன் ஹரிக்கும் ஹரனுக்கும் பிறந்த மகன்தான் என்பதை MAGISHI உணர்ந்தாள். அவள் மணிகண்டனை வணங்கினாள். உயிர் பிரிந்தது. மகிஷியை வென்று MANIKANDAN ஆடிய நடனத்தை பரமேஸ்வரனும் மகாவிஷ்ணுவும் காலக்கெட்டி என்னும் இடத்தில் நின்று பார்த்தனர். கரம்பன் என்பவனின் மகள்தான் எருமை முகம் கொண்ட மகிஷியை எனச் சொல்லப்படுகிறது. அவள் தோற்கடிக்கப்பட்ட பின் அவளது வேண்டுகோளுக்கிணங்க ஸ்ரீதர்ம சாஸ்தா அவளுக்கு மோட்சம் அளித்ததாகவும் அவளே மாளிகை புறத்து அம்மை என்ற பெயரில் SABARI MALAI யில் கோயில் கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மகிஷியை வதைத்த பின் MANIKANDAN புலிப்பாலுக்காக அடர்ந்த காட்டிற்குள் புகுந்தான். அங்கே சிவபெருமான் அவனுக்கு தரிசனம் கொடுத்தார். MANIKANDAN தனது பிறவியின் நோக்கத்தை நிறைவேற்றிவிட்டான் என்றாலும் மேலும் சில துயரங்கள் இருப்பதாக சிவபெருமான் எடுத்துரைத்தார். அவனது தாயும் தந்தையும் நோய்வாய்ப்பட்டிருப்பதாக கூறினார். புலிப்பால் சேகரிக்க இந்திரனின் உதவி கிடைக்கும் என்றும் உறுதியளித்தார். பின்னர் தேவேந்திரனும் தேவலோகத்து ஆண்களும் பெண்களும் பெண் புலிகளாக உருமாறி வந்தனர். MANIKANDAN பெண் புலியாக வந்த தேவேந்திரனின் மேல் ஏறிக்கொண்டு பிற புலிகள் பின்தொடர அரண்மனையை நோக்கி பயணமானான். புலிகள் புடைசூழ வந்து கொண்டிருக்கும் மணிகண்டனை கண்டதும் பந்தள நாட்டு மக்கள் அச்சத்தால் ஓடி ஒளிந்து கொண்டனர். புலிகளுடன் MANIKANDAN அரண்மனை வாயிலை அடைந்ததும் என்ன செய்வதென்று தெரியாமல் ஆச்சரியத்துடன் அப்படியே நின்றுவிட்டார் மாமன்னர். அந்நேரம் காட்டில் வைத்து மன்னனை சந்தித்த முனிவர் மீண்டும் தோன்றி மணிகண்டனின் திவ்ய சக்தியை வெளிப்படுத்தினார். MANIKANDAN புலி புலியின் மேலிருந்து கீழே இறங்கி மன்னனை நோக்கி, தந்தையே, ஒரு பெண் புலியை கொண்டு வந்துள்ளேன். அப்புலியிடமிருந்து புலிப்பால் கறந்து தாயின் நோயை நீக்கலாம் என்று கூறினான். அக்கணமே சிறுவன் மணிகண்டனின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார் மன்னர் RAJASEKARAN. மகாராணியின் பாசாங்கு வெளிப்பட்டது. அதன் பின் MANIKANDAN அங்கே தங்க விரும்பவில்லை. உடனடியாக காட்டிற்கு செல்ல தீர்மானித்தான். அப்போது மணிகண்டனுக்கு வயது பனிரெண்டு.
அரண்மனையில் நடந்த எல்லா சூழ்ச்சிகளுக்கும் காரணம் அமைச்சர்தான். தன் மகன் காட்டிற்கு செல்லவும் அவனே காரணம் என்பதையெல்லாம் அறிந்த மன்னர் அமைச்சருக்கு தண்டனை கொடுக்க தீர்மானித்தார். ஆனால் MANIKANDAN அவ்வாறு செய்ய வேண்டாம் என்று உபதேசித்தான். எல்லாம் கடவுளின் நிச்சயப்படியே நடந்துள்ளன என்றும் கூறினான். தனது பிறப்பு எதற்காக நிகழ்ந்ததுவோ அது நிறைவேறிவிட்டது என்றும் அதனால்தான் தேவலோகம் செல்லப்போவதாகவும் கூறினான். மன்னன் தன்னிடம் மிகுந்த அன்பும் பாசமும் காட்டி வளர்த்ததாகவும் அதனால் அவருக்கு என்ன வர வேண்டுமானாலும் கேட்கலாம் என்றான். உடனே மன்னன் RAJASEKARAN மணிகண்டனுக்கு ஒரு கோயில் கட்ட விரும்புவதாகவும் அதை எங்கே கட்டலாம் என்றும் கேட்டார். அதை கேட்டதும் MANIKANDAN கையிலிருந்த அம்பு ஒன்றை எடுத்து எய்தான். அது சபரி என்னும் மலைப்பகுதியில் சென்று விழுந்தது. ஸ்ரீராமன் யுகத்தில் சபரி என்ற பெயர் கொண்ட ஒரு சந்நியாசினி தவம் செய்த இடம்தான் அது. அங்கே கோயில் கட்டலாம் என்று சொல்லிவிட்டு மாயமாக மறைந்தான் MANIKANDAN. அதோடு மட்டுமல்லாமல் உன்னை எப்பொழுதாவது காண வேண்டுமென்றால் நான் என்ன செய்வது என்று தந்தை கேட்க மணிகண்டனும் மகரஜோதி என்று வருடத்தில் ஒரு முறை நான் காட்சி தருவேன், உங்களது ஆசை நிறைவேறும் என்று கூறி மறைந்தான். பின்னர் அகத்திய முனிவரின் அறிவுரைப்படி SABARI MALAI யில் RAJASEKARAN கோயில் எழுப்புவதற்கான அடிக்கல் நாட்டினார். குடும்ப உறவுகளிலிருந்து விடுபட்டு உலகியல் இன்பங்களை மறந்து நாற்பத்தோரு நாட்கள் விரதம் இருந்து உண்மையான பக்தியுடன் வருகின்றவர்களுக்கு மட்டுமே தர் தாம் தரிசனம் அளிப்பதாக MANIKANDAN சொல்லியிருந்தான். தாம் ஒரு பிரம்மச்சாரி என்பதையும் நினைவுபடுத்தி இருந்தான். தம்மை தரிசிக்க வருகின்ற எல்லாருமே ஐயப்ப சுவாமிகள்தான் என்பதையும் சுட்டிக்காட்டியிருந்தான். புலிப்பாலுக்காக காடு சென்றபோது தேங்காயும் உணவும் எடுத்துச் சென்றதன் நினைவாகவே பக்தர்கள் அவற்றை நிறைத்து இருமுடி கட்டு தலையில் சுமந்து செல்கின்றனர். பம்பையில் நீராடி சரண மந்திரங்கள் உருவிட்டு கொண்டு புனித பதினெட்டு படிகளையும் ஏற வேண்டும். குறித்த காலத்தில் கோயிலை கட்டி பதினெட்டு படிகளையும் அமைத்தான் மன்னன் RAJASEKARAN. SABARI MALAI காசியைப் போலவும் பம்பையை கங்கையைப் போலவும் புனிதமானவை என MANIKANDAN கூறியதை மன்னன் நினைத்து கொண்டான். கோயிலுக்குள் ஸ்ரீ தர்மசாஸ்தாவை எவ்வாறு பிரதிஷ்டை செய்வது என்பது குறித்து சிந்தித்தான். அந்நேரம் தர்மசாஸ்தா பரசுராமனை அங்கே அனுப்பி வைத்தார். கடலுக்கு அடியில் இருந்த இடத்தை மழு எறிந்து கேரளம் என்னும் நிலமாக மாற்றியவர்தான் பரசுராமன். SABARI MALAI வந்த பரசுராமன் தாமே உருவமைத்த தர்மசாஸ்தா உருவத்தை மகர சங்கிராந்தி நாளன்று தை மாதம் முதல் நாள் கோயிலுக்குள் பிரதிஷ்டை செய்தார் என்பது வரலாறு. ஸ்ரீ தர்மசாஸ்தா என்னும் ஐயப்பனின் அருள் வேண்டி ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சாதி மதம் மறந்து நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் சரண மந்திரம் ஓதிக்கொண்டே பம்பையில் நீராடி இருமுடி கட்டிக்கொண்டு அதை தாங்கி புனித பதினெட்டு படிகளையும் தாண்டி ஐயப்ப தரிசனம் செய்வது மிகப்பெரிய புண்ணிய செயலாகும் என்று சொல்லப்படுகிறது.
ஐயப்பனால் கொல்லப்பட்ட MAGISHI தேவி அவர்கள் தேவலோகம் சென்றடைந்த பின் ஐயப்பனே தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் ஐயப்பன் அவர்களோ மறுத்துவிட்டார். தான் ஒரு பிரம்மச்சாரியாகவே இருக்க விரும்புகிறேன் என்றும், அதோடு மட்டுமல்லாமல் மகிஷிக்கு ஒரு பதிலும் கூறினார். வருடத்திற்கு என் என்னாலாவது ஒரு நாளில் கன்னிசாமி வராமல் இருந்தால் நான் அந்நாளில் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று அந்த வாக்கையும் கொடுத்தார். ஆனால் இது நாள் வரை வருடா வருடம் ஐயப்பன் கோவிலுக்கு கன்னிச்சாமி என்பவர்கள் சென்று கொண்டேதான் இருக்கிறார்கள் என்பது வரலாறு நண்பர்களே.
ஐயப்பன் என்றும் MANIKANDAN என்றும் ஹரிஹர புத்திரன் என்றும் அழைக்கப்படும் இவர் இந்து மதத்தில் ஒரு முக்கியமான தெய்வமாக பார்க்கப்படுகிறார். சிவன் மற்றும் விஷ்ணுவின் மோகினி அவதாரத்தின் மகனாக புராணங்கள் இவரை குறிப்பிடுகின்றன. அவரது அவதாரம் MAGISHI என்ற அரக்கியை வதம் செய்வதற்காக நிகழ்ந்தது என்று சொல்கிறார்கள். ஐயப்பனின் கதை தர்மத்தின் வெற்றியையும் தீமையின் அழிவையும் வலியுறுத்துகிறது. PANDHALAM ராஜகுமாரனாக வளர்ந்த ஐயப்பன் தனது தெய்வீக நோக்கத்தை நிறைவேற்றி SABARI MALAI யில் கோயில் கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. இன்றும் லட்சக்கணக்கான பக்தர்கள் SABARI MALAI க்கு யாத்திரை மேற்கொண்டு ஐயப்பனை வழிபடுகின்றனர். கடுமையான விரதங்களையும் கட்டுப்பாடுகளையும் பின்பற்றி இருமுடி கட்டி SABARI MALAI க்கு செல்லும் பக்தர்கள் ஐயப்பனின் அருளை பெறுகிறார்கள். ஐயப்பன் வழிபாடு சாதி மத பேதமின்றி அனைவரையும் ஒரு சேர இணைக்கும் ஒரு தனித்துவமான ஆன்மீக அனுபவமாக இருக்கிறது. இது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டும் உரியதல்ல. பக்தியையும் ஒழுக்கத்தையும் மையமாக கொண்ட ஒரு உலகளாவிய ஆன்மீக பாதை. ஐயப்பனின் வரலாறு பக்தர்களிடையே நல்லிணக்கம், சமத்துவம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி ஆகியவற்றை ஊக்குவிக்கும் ஒரு உன்னதமான செய்தியை தாங்கி நிற்கிறது. இந்த வீடியோ பதிவு நிச்சயம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். புதிய நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.